தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை இனி தவிர்க்கவே முடியாது என வைரமுத்து எழுதிய ஒரு வாழ்த்து தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலே வைரமுத்து தான் இதை பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகள் அதிர்ச்சியில் இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த வைரமுத்து அவர்கள் முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு மட்டுமே ஒத்து ஊதக்கூடிய பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் நமக்கு எரிச்சல் இருந்தாலும் நம்ம தமிழ் என்ற அந்த உணர்வின் மூலம் அவருக்கு எந்த பிரச்சனைனாலும் முதல் ஆளாக நின்று குரல் கொடுப்பது அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அப்படிங்கிறத மறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த வாக்கு சதவீதம் எட்டு சதவீதத்தை தாண்டியதிலிருந்து தொடர்ச்சியாக தினமும் பலரும் பல வாழ்த்துக்களை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இன்றைய தினம் வைரமுத்து அவர்கள் அவருடைய கீச்சகம் பக்கத்தில் மக்களவை தேர்தலில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வாக்குகள் பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சியையும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானையும் பாராட்டுகிறேன். ஆலின் விதையொன்று தனித்து நின்று ஓசையின்றி துளிர் விடுவதும் இலை விடுவதும் போல சீமானின் வளர்ச்சி கவனம் பெறுகிறது என பதிவு செய்திருக்காருங்க. இந்த வளர்ச்சியால் தமிழ்நாட்டு அரசியலில் அவரை பழிப்பதுங்கிறது குறையாது, ஆனால் இனி கழிப்பதுங்கிறது இயலாது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு வைரமுத்து அவர்கள். எப்போவுமே அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் எந்த ஒரு விஷயத்தையும் பொதுப்படையாக, அதாவது வெளிப்படையாக எந்த ஒரு இடத்துலையும் பேசாமல் தவிர்த்துக்கிட்டு இருக்க வைரமுத்து அவர்கள் முதன்முறை இப்படி பதிவு செய்திருக்கு மிகப்பெரிய மகிழ்வு தரக்கூடியதாக இருக்கிறது. இவர் மட்டும் கிடையாது, பலரும் வந்து வெளிப்படையாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது, வாழ்த்து தெரிவிப்பதுன்னு சொல்லி பதிவு பண்ணுறதுங்கிறது இந்த முறை ரொம்ப அதிகமாகவே காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அறுவடை இப்போதுலேருந்தே தொடங்கிருச்சு அப்படின்னு தான் நம்மளால் இதை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய இந்த தொடர் வெற்றிகள் அப்படிங்கிறது இன்னும் பன்மடங்கு ஆகணும். மாநில அங்கீகாரம் அப்படிங்கிறது பெற்றதுக்கு பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றெரிச்சலில் இருக்காங்க. குறிப்பாக திராவிடர்கள் நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், ஆனால் எங்களை யாரும் ஒரு இதுவாகவே கண்டுக்க மாட்றாங்க, அவர்கள் என்னமோ முதல் முறை இது பண்ண மாதிரி இது வரைக்கும் ஒரு இடத்துலையும் ஜெயிக்கல, அவர்களை எல்லாருமே பேசுகிறாங்களே, எல்லா ஊடகங்களும் பதிவு பண்ணுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வயிற்றெரிச்சலில் தெரியாத நம்மளால் கண்ணால் பார்க்க முடிகிறது. இதற்காகவே மீண்டும் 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 நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிகளும் வாழ்த்துக்களையும் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இது எதற்காக அப்படின்னா உங்களை வயிறெறிவதற்காக மட்டுமே. ஏன்னா எங்களுடைய இலக்குங்கிறது இது கிடையாது. ஆனால் இதை வந்து பதிவு பண்ணுங்கிறதுக்காக மட்டும்தான் சொல்கிறது. அதற்கே உங்களுக்கு வயிறு எரியுது அப்படின்னா இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு காத்திருங்க, அப்போ இன்னும் எரிச்சல் அடையக்கூடிய பல நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத உடன்பிறப்புகளுக்கு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். வைரமுத்து அவர்கள் வந்து இந்த வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.